சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக காசாவுடன் நிற்போம், விளைவுகள் பற்றி கவலையில்லை, ஏமன் படைகள் திட்டவட்ட அறிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏமன் துறைமுக நகரமான கொடைடா மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஏமன் ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் யாகிய சாரி, எங்களுக்கு எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் காசா மக்களுக்கு துணையாக உறுதியாக நிற்போம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் தற்போது ஒரு பாதுகாப்பற்ற நகரமாக ஏமன் படைகள் மாற்றியுள்ளன. இனிவரும் நாட்களில் ஈரான் தலைமையிலான கூட்டணி படைகளுடன் ஒருங்கிணைந்து துல்லியமான பலமான தாக்குதல்கள் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ஏமன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சில மணி நேரங்களில் இஸ்ரேலின் ஈலாட் நகரத்தை நோக்கி பல மிசைல்கள் ஏவி ஏமன் படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளன. இந்த தாக்குதலின் நோக்கம் நிறைவேறியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்க கப்பல் ஒன்றை தாக்கியுள்ளதாகவும் ஏமன் படைகள் அறிவித்துள்ளன. மற்றொரு செய்தியாக, கவுதி நடவடிக்கைகளால் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு ரூபாய் 114 கோடி நட்டம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் தொடங்கியதிலிருந்து செங்கடலில் செல்லும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்களை கவுதி படைகள் தாக்குதல் நடத்தி வருவதனால் இஸ்ரேலுக்கு சொந்தமான துறைமுகத்தில் கப்பல்களின் வருகை குறைந்ததன் காரணமாக அதன் வருமானம் வெகுவாக சரிந்துவிட்டது. இதனால் இஸ்ரேல் ஈலாட் துறைமுகம் மூடப்பட்டுள்ளது. இதனால் கடந்த 10 மாதங்களில் 114 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அதன் தலைமை பணிப்பாளர் கூறுகின்றார். கவுதிகளின் தாக்குதல்களினால் ஈலாட் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக, ஏமனை போல் இஸ்லாமிய நாடுகளில் ஓரணியில் அணிதிரள வேண்டும் என ஓமன் கிராண்ட் முஃப்தி அழைப்பு என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏமன் மீதான தாக்குதலானது ஒட்டுமொத்தமான முஸ்லிம் உலகின் மீதான தாக்குதல் என ஓமான் கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை தடுக்க அனைத்து முஸ்லிம் நாடுகளும் அணிதிரள வேண்டும் எனவும் ஓமான் அழைப்பு விடுத்துள்ளது. ஏமன் நாட்டின் மீதான தாக்குதலுக்கு அண்டை நாடான ஓமான் நாட்டின் தலைமை மார்க்க அறிஞரான கிராண்ட் முஃப்தி ஷேக் அகமது பின் கமத் அல் கலிலி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தில் உள்ள புனித ஸ்தலங்களை பாதுகாக்கவும் பாலஸ்தீனியர்களின் புனித ரத்தம் சிந்தப்படுவதை தடுக்கவும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஏமன் படைகள் முன்னெடுக்கின்றன. அதற்காக ஏமன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடத்தியுள்ள இந்த தாக்குதல் ஏமன் என்ற ஒரு தனி நாட்டின் மீதான தாக்குதல் அல்ல, அது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் என அவர் தெரிவித்துள்ளார். இதனை தடுக்கவும் ஆக்கிரமிப்பு செய்யும் இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டவும் பிற முஸ்லிம் நாடுகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று ஓமன் நாட்டின் தலைமை மார்க்க அறிஞர் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா, எகிப்து மற்றும் ஜோர்தான் நாடுகளில் மன்னர் ஆட்சி அல்லது சர்வாதிகார ராணுவ ஆட்சி நடைபெறுவதோடு இதன் ஆட்சியாளர்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் நட்புறவு இருந்து வருவதால் அங்கு மார்க்க அறிஞர்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக சொல்வதற்கு அனுமதி இல்லை என்று கூறப்படுகின்றது. ஓமன் போன்று ஏனைய வளைகுடா நாடுகளும் தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளன.
குவைத் வெளியுறவு அமைச்சகமும் இஸ்ரேல் குண்டு வீசி குறைந்தது 6 பேரை கொன்றதை கண்டித்து தனி அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலின் நடவடிக்கைகளானது பிராந்தியத்தில் வன்முறை சுழற்சியை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் சர்வதேச முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று கூறியது. மேலும் பதட்டத்தை அதிகரிப்பதாக அது கூறியுள்ளது. மற்றொரு செய்தியாக, அக்டோபர் 7 முதல் மேற்கு கரையில் இஸ்ரேலிய வன்முறையில் குழந்தைகள் உயிரிழப்புகள் விண்ணை தொடுகின்றன யுனிசெப் அறிக்கை என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி முதல் கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் சராசரியாக 2 நாட்களுக்கு ஒரு பாலஸ்தீனிய குழந்தை கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 9 மாதங்களில் மொத்தம் 143 பாலஸ்தீனிய குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இது முந்தைய 9 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட 250% அதிகமாகும். இதில் 41 பாலஸ்தீனிய குழந்தைகள் கொல்லப்பட்டனர் என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதே காலகட்டத்தில் மேற்கு கரையில் நடந்த மோதல்கள் தொடர்பான வன்முறையில் 2 இஸ்ரேலிய குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். கூடுதலாக 440க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய குழந்தைகள் உயிருள்ள வெடிமருந்துகளால் காயமடைந்துள்ளனர் என்று செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. இப்போது பல ஆண்டுகளாக கிழக்கு ஜெருசலேம் உட்பட மேற்கு கரையில் வசிக்கும் குழந்தைகள் கொடூரமான வன்முறைக்கு ஆளாகியுள்ளனர் என்று யுனிசெப் நிர்வாக இயக்குநர் கத்தரின் ரசல் கூறியுள்ளார். காசாவிற்குள் விரோதங்கள் அதிகரித்ததையொட்டி நிலைமை கணிசமாக மோசமடைந்துள்ளது. பாலஸ்தீன குழந்தைகள் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் போது தடுத்து வைக்கப்படுகிறார்கள் அல்லது தெருக்களில் நடந்து செல்லும் போது சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். வன்முறையை இப்போது நிறுத்த வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். மேற்கு கரையில் உள்ள 11 கவர்னரேட்டுகளில் 10 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அரைவாசிக்கும் மேற்பட்ட கொலைகள் ஜெனின், தொல்கரே மற்றும் நப்லஸ் ஆகிய இடங்களில் நடந்துள்ளன என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக, அத்துமீறும் சீன ராணுவம் தாய்வானுக்கு படையெடுத்த போர் விமானங்கள் என்ற மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. தாய்வானின் வான்பரப்பிற்குள் சீனாவின் 12 ராணுவ விமானங்கள் அத்துமீறி பிரவேசித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சீன விமானங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ கப்பல் இன்று காலை 6 மணியளவில் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வான் பாதுகாப்பு அடையாள பிராந்தியத்திற்குள் பிரவேசித்ததாக தாய்வான் தேசிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் எக்ஸ் தளத்தில் தாய்வான் தேசிய பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில், கடந்த வாரம் சீனாவின் 4 கரையோர காவல்படை கப்பல்கள் தாய்வானின் கட்டுப்பாட்டில் உள்ள கின்மென் கவுண்டி பகுதியில் பிரவேசித்தது. இது ஜூலை மாதத்தில் இடம்பெற்ற முதலாவது அத்துமீறலாகும். தற்போது 16 சீன ராணுவ விமானங்கள் தாய்வானுக்கு அருகில் அவதானிக்கப்பட்ட போதிலும் அவற்றில் 14 விமானங்கள் எமது வான்பரப்புக்குள் பிரவேசித்தன. அத்தோடு 9 சீன கடற்படை கப்பல்களும் தாய்வான் எல்லைக்கு அருகில் காணப்பட்டன என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.